ஏப்பா தம்பி அந்த பொண்ணை கைய புடிச்சி இழுத்தியா என்ன கைய புடிச்சி எழுத்தியா பொண்ண கைய புடிச்சு எழுத்தியாப்பா என்ன கைய புடிச்சிருத்தியாப்பா என் தம்பி பக்கத்தூர் பொண்ணை பொண்ண கையை பிடிச்சி இழுத்தியா என்ன கையை பிடிச்செழுத்தியா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாக்கிய சண்டை இருக்கு என்ன வாக்கிய சண்டை இருக்கு ஏய் நான் சரியா பேசுறேன் சரியாதான் இருக்கு சரி சரி இப்ப நீ கைய பிடிச்ச இழுத்துறதுனால புதுசா தகராறு வரும் என்ன தகராறு வரும் ஏய்யா நான் சரியா பேசுறேன்னா ரொம்ப கரெக்ட் கரெக்ட்

பிடிச்சிருத்தியாடா hey, என்ன